ஓ, நித்து வந்தாச்சா?
गणपतिं मनसा स्मरामि महागणपतिं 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 मनसा स्मरामि वसिष्ठवामदेवादिवन्दितमहागणपतिं मनसा स्मरामि वसिष्ठवामदेवादिवन्दितमहागणपतिं मनसा स्मरामि। महादेवसुतं महादेवसुतं गुरुगुहनुतं महादेवसुतं गुरुगुहनुतं मारकोटि प्रकाशं शान्तं महा नि प म रि प म रि रि स रि स सा नि प म रि स नि स रि ग म गणपति वसिष्ठ वामदेवादिवन्दित महागणपति।
மிதக ஜணு தக்கிட்ட திக்கிட்ட தொங்கிட்ட நங்கிட்ட தத்த திருகிடுதோ தி தோம் தம் தகதி மிதக ஜணு தக்கிட்ட திக்கிட்ட தொங்கிட்ட நங்கிட்ட தத்த திருகிடுதோம் தி தோம் தம் தகதி மிதக ஜணு தக்கிட்ட திக்கிட்ட தொங்கிட்ட நங்கிட்ட தத்த திருதோம் தத்தி தோம் தம் தகதிமி தக ஜணு தக்கிட்ட திக்கிட்ட துங்கிட்ட தக்கிட்ட தத்த திருதோம் தத்தத்தோம் தித்தத்தோம் தோம் தத்தோம் தத்தத்தோம் தத்த திருதோம் தத்தத்தோம் தித்தத்தோம் தோம் தத்தோம் நம் தத்தோம் தத்த திருதோம் தாம் தக்கிட்ட தி தக்கிட்ட தாதி தக்கிட்ட தி தி தக்கிட்ட ததி தோ தக்கிட்ட தி தி தோ தக்கிட்ட ததி கிண்ணதோ ததி கிண்ணதோ ததி கிண்ணதோம் த. ஆ ஆ ஆ. பாப்ப மக மக சனி சக மக எங்கோ நிறைந்த பரம்பொருளே கம பனி ப மக ச ச கம ப மா விக்ன விநாயக சிவதனயா மக பம நி ப சனி பனி சமக மோதக பிரியனே அருள் புரிவாய் கமக சனி சனி ப மக மக ச வேதநாயகியின் முதல் தனையா எங்கோ நிறைந்த பரம்பொருளே விக்ன விநாயக சிவதனயா மோதக பிரியனே அருள் புரிவாய் வேதநாயகியின் முதல் தனயா. ச நித மக ம பகரி ச நித நி ச ச ச மக மத நி பத த நி ச நி க ச ஆடும் நடம் பரத கலை காண்பவர் ஈசர் சாம இசை கானத்துடன் கூட நடம் போட பாமக ச நி ச நி த க ம பகரி ச ச ச ம க ம த நி பத த நி ச நி க ச பங்கு சிவகாமியுடன் ஜனுததிமி தோம் தோம் உன் பதங்கள் அனுதினமும் வேண்டும் வரம் அருள்வாய் தாம் தகிட தீ தகிட தோம் தகிட தோம் தோம் தக தகிட ஜனு தகிட தி தகிட தோம் தோம் தாம் தகிட தக தகிட ஜனு தகிட தோம் தோம் தக தகிட தி தகிட தக தகிட தோம் தோம்.
செல்வம் தந்திடும் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பமருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினுமாயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. தளங்கு தக திக்கு தக ததிக்கிட்ட தோம் தத்தை தெய்யும் தத்தாம் கிட்டத்தக்க தத்தை தெய்யும் தத்தாம் கிட்டத்தக்க தாம் தித்தாம் கிட்டத்தக்க தை தத்தை கிட்டத்தக்க தாம் தித்தாம் கிட்டத்தக்க தை தத்தை கிட்டத்தக்க மத்ஸ்யவதாரம் தரிகிடதகதை தத்தை தரிகிட கிட்டத்தக்க மத்ஸ்யவதாரம் தரி கிட்டத்தக்க தை தத்தை தரி கிட்டத்தக்க தாம் தித்தாம் கிட்ட தக்க தை தத்தை கிட்ட தக்க தாம் தித்தாம் கிட்ட தக்க தை தத்தை கிட்ட தக்க கூர்மவதாரம் தரி கிட்டத்தக்க தை தத்தை தரி கிட்டத்தக்க கூர்மவதாரம் தரி கிட்டத்தக்க தை தத்தை தரி கிட்டத்தக்க வராகவதாரம் தரி கிட்டத்தக்க தை.
ந க ஜம் த ஜம் த த ர த ர த கிம் ந த க ந க ஜம் த ஜம் த ர த ர த கிண்ண தக்க நக்க ஜம் த ஜம் தத்த ர த ர த கிண்ண தக்க நக்க ஜம் த ஜம் தா ர த ர த கிண்ண தக்க நக்க ஜம் த ஜம் தத்த ர த ர த கிண்ண தக்க நக்க ஜம் த ஜம் தா ர த ர த கிண்ண தக்க நக்க ஜம் ஜம் தத்த ர த ர த கிண்ண தக்க நக்க ஜம் ஜம் தா ர த ர த கிண்ண தக்க நக்க ஜம் ஜம் தத்த ர த ர த கிண்ண தக்க நக்க ஜம் ஜம் தா ரி த கிண்ண ஜம் தா தத்த ரி த கிண்ண ஜம் தை தக்குந்தரி கிட்ட தக்க தாரித்த ஜம் தத்தரித்த ஜம் தக்குந்தக்க தா தக்க திக்கு த கிருத்த தோம் தாரித்த ஜம் தத்தரித்த ஜம் தக்குந்தக்க தா தக்க திக்கு த கிருத்த தோம் தாரித்த ஜம் தத்தரித்த ஜம் தக்குந்தக்க தா தக்க திக்கு த கிருத்த தோம்.
சுவாமி நான் உந்தனடிமை என்று உலகம் எல்லாம் அறியுமே. சுவாமி நான் உந்தனடிமை என்று உலகம் எல்லாம் அறியுமே. சுவாமி நான் உந்தன் அடிமை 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 என்று உலகம் எல்லாம் அறியுமே. சுவாமி நான் உந்தன் அடிமை.
தலங்கு தக்க திக்கு தரிகிண தோம் தரி தன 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 த ஜொனு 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 த திமி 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 த கிட்ட தக தாம் தரி த தாம் தன த தாம் ஜொனு த தாம் திமி த தரி த தன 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 த ஜொனு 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 த திமி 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 த கிட்ட தக தாம் தரி த தாம் தன த தாம் ஜொனு த தாம் திமி த தரி த தன தன தா தஜம் தனம் தரும் ததிம் தன த ஜொனு ஜொனு தெய் தஜம் தனம் தரும் ததி தரி தன தஜம் தஜம் தன த ஜொனு தஜம் ததிம் தன த ஜொனு தஜம் ததிம் திமி தகிட்ட தஜம் ததிம் தரி தன தா தன த ஜொனு தா ஜொனு ததிமி தா திமி தகிட்ட தக தத்தரி தத்தண்ண தஜொன்னு தத்திமி தரித்த தன தன த ஜொனு ஜொனு த திமி திமி த கிட்ட தக்க தரிகிண தோம் தக்க திமி தக்க தரிகிண தோம் தக்க திமி தக்க தரிகிண தோம் தக்கிட்ட தக்கிட்ட தத்தரி தத்தண்ண தஜொன்னு தத்திமி தரித்த தன தன த ஜொன்னு ஜொன்னு த திமி திமி த கிட்ட தக்க தரிகிண தோம் தக்க திமி தக்க தரிகிண தோம் தக்க திமி தக்க தரிகிண தோம் தக்கிட்ட தக்கிட்ட தத்தரி தத்தண்ண தஜொன்னு தத்திமி தரித்த தன தன த ஜொன்னு ஜொன்னு த திமி திமி த கிட்ட தக்க தரிகிண தோம் தக்க திமி தக்க தரிகிண தோம் தக்க திமி தக்க தரிகிண தோம்.
சுவாமிதா உந்தன் அடிமை என்று உலகம் எல்லா அறியுமே. தாமரோ செய்யாது வந்தருள் மாதோர் பங்க மூரேஷா. தாமரோ செய்யாது வந்தருள் மாதோர் பங்க மூரேஷா. தாமரோ செய்யாது வந்தருள் மாதோர் பங்க மூதேஷா. தாமரோ செய்யாது வந்தருள் மாதோர் பங்க மூதேஷா. தாமரோ செய்யாது வந்தருள் மாதோர் பங்க மூதேசா. தாமரோ செய்யாது வந்தருள்.
தது குத்தக்க குத்தக்க தரிங்கிண தோம் தஜம் தக்கஜம் தக்கிட்டஜம் தா தி திராதிருத்த தோம் தஜம் தக்கஜம் தக்கிட்டஜம் தா தி த திரிட்ட தோம் தக்கிட்ட ஜம் தக்கிட்ட நம் தக்கிட்ட தோம் தக்கிட்ட தாம் ததா ததா த திரிட்ட தோம் ததா ததா த திரிட்ட தோம் ததா ததா த திரிட்ட தோம்
நாமதா செய்யாது வந்தருள் மாதோர் பங்க பூதேஷா நாமாமிருத பாதமேயல் ஜீவனமே என்று நம்பினேனே. நாமாமிருத பாதமேயல் ஜீவனமே என்று நம்பினேனே. நாமாமிருத பானமேயல் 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 ஜீவனமே என்று நம்பினேனே. நாமாமிருத பானமே எல் ஜீவனமே என்று நம்பினேனே. நாமாமிருத பானமேயல் ஜீவனமே என்று நம்பினேனே. நாமாமிருத பானமேயல் ஜீவனமே.
தல தல குத்தக்க தி குத்தக்க தரி கிட்ட தோம் தட்டிக்கு டி டிக்கு டி டிங் குக்குந்த ட்ருகு டக்க டிங்கு டக்கு தலாங்கு தக்க டிங்கு தக்க திரக தலாங்கு தக்க தா தே தா தக்க ததிங்கின்ன தோம் தடிக்கு டிடிக்கு டிடிங்கு கொந்த திரகு தக்க டிங்கு தக்க திரக தலாங்கு தக்க டிங்கு தக்க திரக தலாங்கு தக்க தா தே தா தக்க ததிங்கின்ன தோம் தக்க டிங்கு தக்க தடி டிங்.
எங்களது நன்றிகள். சிறுவயதிலிருந்தே இனியாவிற்கு நடனத்தில் மிகுந்த ஈடுபாடு இருந்தது. அதை கண்டு தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரியில் ஜெயலட்சுமி சங்கர் மேடத்தில் டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டோம். ஸோ யூஸ்வலாக எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கிட்டுமே அவங்க ரொம்ப அக்கறை எடுத்து நடந்துக்குவாங்க. அது இனியாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து சேர்ந்த பிறகு ரொம்ப டான்ஸில் ரொம்ப ஈடு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ரொம்ப ஈடுபாடாக கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் அவங்க ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் கலந்துக்கும் போது அந்த மேடமோட பயிற்சியோட டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப நல்லா பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதை போல் இந்த நிகழ்ச்சியிலையும் இந்த அரங்கேற்ற நிகழ்ச்சியிலையும் க- கடந்த சில மாதங்களாகவே அவங்க ஒரு தொடர்ந்து ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட எஃபெக்ட்டு, அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்றைக்கி இனியாவை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஜெயசங்கரி ஜெயசுந்தரி மேடத்தோட உழைப்பு, அவங்களோட முயற்சி, அதெல்லாம் நாங்கள் கண்கூட கொண்டு ரொம்ப சந்தோஷப்படுறோம். அது இனியாவுக்கு வந்து இன்றைக்கி ஒரு பெரிய அனுபவமாக கிடச்சிருக்கு. அதை சீஃப் கெஸ்ட் மேடம் சொன்ன மாதிரி இதை ஒரு ஒரு சிறு துளியாக ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து இனியா வந்து ஒரு பெரிய மரமாக பெரிய இதுவாக, இது ஒரு சின்ன துளி தான் ஒரு கடலில். அதை வந்து ஒரு பெரிய இதுவாக எடுத்துகிட்டு போக வேண்டியது இனியாவோட பொறுப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மேடத்தோட ஆசீர்வாதம், சீஃப் கெஸ்டோட ஆசீர்வாதம், உங்களோட ஆசீர்வாதம், எல்லாரோட ஆசீர்வாதமும் இனியாவுக்கு கிடைச்சிருக்கு இன்னைக்கு. அதை இனியா நல்லபடியாக பயன்படுத்திவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஜெயஸ்ரீ மங்கலத்துக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு ஒரு நார்மலாக தான் நாங்கள் கிளாஸில் சேர்த்து விட்டோம். இன்றைக்கி ஒரு பெரிய டான்ஸராக உருவாக்குறதுக்கான ஒரு விதையை நீங்கள் போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஆரம்பிக்க ரொம்ப முக்கியமான காரணம் வந்து மேடம் சொன்ன மாதிரி ஆர்கெஸ்ட்ரா தான். அந்த இனியாவுக்கு டான்ஸுக்கு வந்து ரொம்ப ஆர்கெஸ்ட்ரா வந்து ஒரு நல்ல ஆர்கெஸ்ட்ரா. நான் ரிஹர்சல் போதும் பார்த்தேன், இப்பவும் பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஆர் ஆர்கெஸ்ட்ராவோட சப்போர்ட் தான் இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி வந்து இவ்வளோ சிறப்பாக அமைஞ்சதுக்கு ஒரு பெரிய காரணம். அதில் வோக்கல் வந்து ரந்தினி அரவிந்த் அவர்கள், மிருதங்கம் வந்து திரு ஆ, பாரிஸ் மகேஷ் அவர்கள், வயலின் வந்து கேஆர்பி ராஜசேகர் அவர்கள், ஃப்ளூட் மோகன்ராஜ் அவர்கள் ஆகிய அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். அதோட நி நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கின ரெண்டு பேருக்குமே தமிழிலும் சரி இங்கிலீஷ்லையும் சரி ரொம்ப சிறப்பாக தொகுத்து வழங்கினாங்க. ஜெசிந்தா மேடம் அண்டு ஹர்ஷிதா ரெண்டு பேருக்குமே எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதோட இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப நல்லபடியாக நடத்தி கொடுக்கறதுக்கு ஸ்ரீ பரதாலயா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இனியா யூஸ்ஃபுல்லாக சொல்லுவா, நான் இது வரைக்குமே வந்து ஈவன் சோலோவாக ஆடினா கூட நான் வந்து ஸ்டூடெண்ட் என்னோட குரூப்பாக டீமாக தான் இருந்து ஆடியிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் சோலோவாக ஆடுறேன், எப்படி ஆட போகிறேன்னு தெரியலன்னு அந்த அளவுக்கு அவங்களோட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து மிஸ் பண்ணியிருக்கான். ஸோ இன்றைக்கும் வந்து அவங்களோட பங்களிப்பு இந்த ப்ரோக்ராமில் இருந்திருக்கு. அவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். ராஷ்மிகா, கிருஷா, அப்ராமி, கீர்த்திகா, ரக்ஷிதா, ஷமிதா எல்லோருக்கும் எங்களோட நன்றிகள். அதோட மேக்கப், எங்கள் ஃபோட்டோ ஷூட் நடத்தும்போது ஜனவரியில் ஃபோட்டோ ஷூட் நடத்துவோம். மேடம் வந்து அதை பார்த்து எங்களுக்கு ரொம்ப இது பண்ணாங்க. அந்த ஃபோட்டோ ஷூட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு நல்ல மேக்கப்பை வந்து நிதின் அவர்கள் கேரளாவிலேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. அவருக்கு ரொம்ப நன்றிகள். ரொம்ப நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் அவர் வந்து சிரமப்பட்டு வந்து பண்ணியிருக்கா பண்ணி கொடுத்துட்டு இதுக்காக வந்து ட்ராவல் பண்ணி பண்ணாரு. அது உண்மையிலே வந்து எங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு மேக்கப் ரெண்டு தடவையுமே கிடச்சிருக்கு. அதுக்கு ரொம்ப நன்றிகள் நிதின். அதோட இன்விடேஷன் டிசைன் செய்தோட நல்ல ஃபோட்டோ ஷூட்டுக்கும் போதும் சரி இப்போவும் சரி நல்ல ஒரு ஃபோட்டோஸ் வீடியோ எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த ஃபோட்டோ அந்த மேக்கர் ஃபோட்டோகிராஃபி திரு விஜய் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்தில் நாங்கள் நிச்சயம் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த ஹால் புக் பண்ணர் வந்து நேற்றுக்கு கூட எனக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து வேலட் பார்க்கிங்லாம் கொடுத்துட்டீங்களா, என்னென்ன பண்ணீங்கன்னு ஒவ்வொரு தடவும் எனக்கு கால் பண்ணி பேசுகிறதும், நாங்கள் இன்றைக்கி வந்தபோது கூட நீங்கள் நல்லா பண்ணுங்க செய்யுங்க அப்படின்னு ராணி சீதை ஹால் என்னென்ன செய்யணுமோ எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண திரு செந்தில்குமார் சார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறோம். ஸ்டேஜ் டெக்கரேஷன் செய்து கொடுத்த குணா டெக்கர்ஸ் குணாலன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி. அதே மாதிரி இது வந்து பர்சனல், இது வந்து ஜென்ரல், இது வந்து இது பர்சனலான விஷயங்கள். ஸோ இன்னொரு இன்விடேஷன் செஞ்சு கொடுத்தது, ஃப்ளெக்ஸ் பேனர் கொடுத்தது, டெக்கரேஷன் என்று பல உதவிகளை செய்து கொடுத்தது என்னோட சிஸ்டர் ஃபேமிலி மோகன் அவர்கள். அவங்க ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட கீழே எல்லாமே அவங்க என்டையர் ஃபேமிலி வந்து இங்கே இருந்தாங்க டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு. ஆமாம், இதுக்காகவே அவங்க நான் அவங்க பொண்ணு நிதிஷ்வர் வந்து இதுக்காக இன்னைக்கு காலையில் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க.
ரொம்ப நன்றி. இந்த அரங்கேற்றத்தை பார்க்கறதுக்காகவே அந்த ஃபேமிலி இன்னைக்கு இருக்காங்க இங்கே. ஸோ அதோட இதை ஸ்பெஷலாக டிசைன் செய்த திரு கவின் குமரன் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. சும்மா இதை எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி செஞ்சது திரு மோகன் அவர்கள். அவர்களுக்கு முக்கியமாக எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று இன்னொருத்தவங்க மதுமிதா, அவங்க வந்து ஸ்கூல் ப்ரோக்ராம் ஆகட்டும், மேடம் நல்லா தெரியும் அவங்களுக்கு, ஸ்கூல் ப்ரோக்ராம் ஆகட்டும், வெளியூர் தஞ்சாவூர் போகிறதாகட்டும், இல்லை சென்னையில் மகாசிவராத்திரி விடிய விடிய மகா சிவராத்திரி, ஒவ்வொரு மகா சிவராத்திரிக்கும் இந்த வருஷம் வரைக்குமே எப்போ டான்ஸ் ஆட ஆரம்பித்தாங்களோ எல்லா மகா சிவராத்திரிக்கும் எல்லா ஸ்கூல் ப்ரோக்ராமுக்கும் எல்லா வெளியூர் ப்ரோக்ராமுக்கும் அவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு தடவும் இனியாவுக்காக அவங்க ஸ்டூடெண்ட்டு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கூட சொல்லுவாங்க, உனக்கு வந்து ஒருத்தர் தான் வர்றாங்க, மற்றவங்களுக்கு உனக்கு என்டையர் ஃபேமிலி வருவாங்க. Entire family apart from entire family அவங்களும் வந்து உற்சாகப்படுத்துனாங்க. அவங்களும் இந்த நேரத்தில் வந்து யார் யாரெல்லாம் இனியாவுக்கு இந்த அளவு ஆடுறதுக்கு ஒரு உற்சாகமாக சப்போர்ட் இருந்தாங்களோ அவங்களுக்குலாம் என்னுடைய நன்றி கண்டிப்பாக நான் சொல்லணும். அதே மாதிரி மதுமிதாவுக்கும். அதே மாதிரி இன்னொருத்தர் சில ஒரு மாதமாக வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இந்த விஷயத்தில் வந்து என்னால் ஈடுபட முடியல. அந்த நேரத்தில் எங்களுக்கு வந்து ரொம்ப துணையாக இருந்த திரு கணபதி அவர்கள், அவருக்கும் நான் நன்றி சொல்லணும். இனியாவை கிளாஸ் கூட்டிகிட்டு போகிறதாகட்டும், இன்விடேஷன் ரெடி பண்ணுறதாகட்டும், இன்னைக்கு பண்ணுறதாகட்டும், எல்லாருமே அவர் வந்து எங்களுக்கு இந்த ஒரு மாதமாக என்ன நான் அந்த ஒரு மாதமாக இந்த ஒரு த்ரீ டேஸ் தான் நான் கொஞ்சம் நல்லா என்னால் நட இருந்து நிற்க முடியுது, இது பண்ண முடியுது, பேச முடியுது. அந்த சமயத்தில் என்னோட சார்பாக இருந்து அவர் எனக்கு குடும்பத்துக்கு வந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாரு. அது இது பண்ண திரு மோகன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான். அதே மாதிரி மற்ற உதவிகள் செஞ்சு கொடுத்த திரு ஜெயபிரகாஷ், ராஜசேகர், ராஜ்குமார், நட்ராஜ், சிவர சிவராம், சிவசங்கரன் அனைவருக்கும் நான் நிகழ்ச்சியை தெரிவிக்கிறேன். கொஞ்சம் நீளமாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் இவங்களெல்லாம் நான் தவிர்க்க முடியல. எப்படி சீஃப் கெஸ்ட் வந்து எங்களை வந்து ரொம்ப இன்றைக்கி பெருமைப்படுத்தி இருந்து எங்களை கடைசி வரைக்கும் நின்று இவ்வளோ நேரம் ஆனாலும் எங்களுக்கு நின்று கௌரவப்படுத்தியிருக்காங்களோ அதே மாதிரி இவங்களையும் நான் கௌரவப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்தியாவோட இனியாவோட இந்த வளர்ச்சியிலையும் சரி, இந்த முன்னேற்றத்துலையும் இவ்வளோ பேர் பங்கெடுத்திருக்காங்க. மே ஜெயசங்கரி மேடம் எப்படி ஒரு விதையை போட்டு இன்றைக்கி வளர்த்து எடுத்துருக்கிறதுக்கான ஒரு வித துளியை தொடக்கி வச்சுருக்காங்களோ அது இனியா உணர்ந்து அந்த எல்லாரோடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று இந்த நிகழ்ச்சி மூலமாக அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு போகணுங்கிறது எங்களோட ஆசை. அது உங்களோட ஆசீர்வாதத்தில் அது கண்டிப்பாக நடக்கும். அதை ஜெயஸ்ரீ மேடமும் சீஃப் கெஸ்ட் மேடமும் வந்து எங்களுக்கு ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மறுபடியும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த இந்த எனக்கு எனக்கு ஒரு முதல் மேடை அனுபவமே. அதை எனக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அனுப்பிச்சு கொடுத்த என்னோட பொண்ணு இவ்வளோ அற்புதமாக டான்ஸ் ஆடி எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்த என்னுடைய பொண்ணு இனியாவிற்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதே மாதிரி எ- எனக்கு அவர் இந்த மாதிரி ஒரு கலை வேணும், மேடம் சொன்ன மாதிரி ஒரு பாரம்பரிய கலையை நம்ம கொண்டு போகணும், பாரம்பரிய கலையில் இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஆர்வம் உண்டு. அதோட என்னுடைய மனைவிக்கும் அதில் ஆர்வம் உண்டு. அவங்க ரெண்டு பேரும் தான் அதை ரொம்ப எடுத்து டிஸ்கஸ் பண்ணி பேசி இது பண்ணுவாங்க. ஸோ அந்த பாரம்பரிய கலைத்தை மே சீஃப் கெஸ்ட் மேடம் சொன்ன மாதிரி நம்ம கண்டிப்பாக அதை வந்து நிறைய சபாக்கள் நிறைய நடக்குது. இந்த வருஷம் வந்து எல்லா சபாக்கள் ப்ரோக்ராமும் நாங்கள் ஒரு நாளில் டூ வீலர் எடுத்துட்டு நாரதகான சபா, மியூசிக் அகாடமி, கிருஷ்ணகான சபா அப்படின்னு மாறி மாறி கூட்டிகிட்டு போனேன் என் பொண்ணை. காலையில் கிளம்பி நைட்டு தான் வீட்டுக்கு போகணும். ஸோ அந்த மாதிரி நம்மளும் வந்து அந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நடக்குது. நம்ம குழந்தைங்களை வந்து டிவி ப்ரோக்ராம் சினிமான்னு கூட்டு போகிறோம். இந்த மாதிரி கலைகளுக்கும் நம்ம ஆதரவு தெரிவிக்கணும்னு உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.